நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் 3 வயது சிறுமியை தாக்கிக் கொன்ற சிறுத்தையை சுட்டுப்பிடிக்க வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதால் தமிழக கேரள இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை நம்முடைய செய்தியாளர் ஞானசேகரன் வழங்க நாம் கேட்கலாம். ஞானசேகரன், கள விவரங்கள்.
வணக்கம். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே ஏலமனா மற்றும் மேங்கோரஞ்ச் பகுதிகளில் சிறுத்தை தாக்கி இரு பெண்மணிகள் மற்றும் 3 வயது சிறுமி என 2 பேர் உயிரிழந்த நிலையில் 4 பேர் இதுவரை காயமடைந்துள்ளனர். இதனால் பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் சிறுத்தையை சுட்டுப்பிடிக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் நேற்று மாலை முதல் கூடலூர், பந்தலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள 10க்கும் மேற்பட்ட இடங்களில் இரவு முழுவதும் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து கூடலூர் சட்டமன்ற தொகுதி முழுவதும் கடையடைப்பும் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதைத் தொடர்ந்து இன்று மாவட்ட வன அலுவலர் ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருந்தார். அந்த அறிவிப்பில் இந்த சிறுத்தையை சுட்டுப்பிடிக்க ஒரு குழுவையும் அனுப்பியுள்ளார். இந்த குழுவானது முதுமலையிலிருந்து பொம்மன் என்ற கும்கி யானை வரவழைக்கப்பட்டு அதன் உதவியுடன் இப்பொழுது சிறுத்தையை தேடும் பணி நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஞானசேகரன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.